அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த MUDRA லோன் இதை சுற்றி நடக்கிற மோசடிகளை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். MUDRA லோன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து எல்லா பேங்குல மூலமாக கொடுக்குற ஒரு லோன். சில இது மானியத்தோடு வரும், சில இது வந்து கோ லோ இன்ட்ரெஸ்ட்டில் வரும். ஒவ்வொருத்தரோட எலிஜிபிளை பொறுத்து. தொழில் இப்போ ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொடுக்காங்கன்னா ஒரு பத்து பர்சன்டேஜ் சப்சிடினா இருபதாயிரரூவா கழியும் சில பேர்த்துக்கு. சில பேர்த்துக்கு இன்ட்ரெஸ்ட் ஆஃப் ரேட் வந்து ஒரு ஏழு எட்டு அந்த மாதிரி இருக்கும். மற்ற பேங்கோட கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அவங்க வாங்கி தருவாங்க. இதை பற்றி எப்படி மோசடி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக சோஷியல் மீடியாவில் வந்து இந்த முத்ரா கடன் வந்து நாங்கள் வந்து ஈஸியாக வாங்கி தரோம், நாங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட டைஅப்பில் இருக்கிறோம், அல்லது வந்து நாங்கள் வந்து இசேவை மையம் மாதிரி நாங்கள் நடத்தி லோன் வாங்கி தரோம். இது மேக்ஸிமம் யார் வந்து பாதிக்கப்படுவாங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த aaruthra ifs இந்த மாதிரி இதில் சிக்கி இல்லது வேறு எங்கேயா கடன் வாங்கி கொடுத்து அது மூலமாக லாக் ஆகி பண லாக்கில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த மோசடி வந்து யூஸ் பண்ணிக்கிடுவோம். சரி, குறைஞ்ச வட்டியில் தராங்க, நாலு பர்சன்டேஜும்பாங்க, மூணு பர்சன்டேஜும்பாங்க. சரி, அப்போ நம்ம அஞ்சு பர்சன்டேஜ் கட்டிக்கிட்டு இருக்கோம் வட்டி ஒருத்தன்ட்ட வாங்கி இதை வாங்கி கொடுத்தா மூணு ரூபாவில் ரெண்டு ரூபா க நிற்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசையில் வந்து பண்ணுவாங்க. பணத்தை பொறுத்தவரை போயிருச்சு, திரும்ப வந்து நம்ம எப்படியாவது அதை வந்து அடைக்கணும் தான் பார்க்காங்க. மிடில் கிளாஸை பொறுத்தவரை யாரும் வந்து அதில் தப்பிக்கணும்னு நினைக்கல. இந்த கடனை அடைக்கணும். இப்போ ஒரு கடன் வாங்கிட்டாங்க, அதை வந்து அடைச்சி அதுலேருந்து நம்ம எப்படி வெளியே வரணும்னு தான் மேக்ஸிமம் பார்க்குறாங்க. இதை வந்து தவறாக யூஸ் பண்ணுற அந்த திருட்டு பசங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒன்று மெயிலில் வரும், அல்லது நோட்டிஃபிகேஷன் ஃபேஸ்புக்கில் வரும், இல்லை இன்ஸ்டாவில் வரும். இப்படி நாங்கள் லோன் வந்து குறைஞ்ச இன்ட்ரெஸ்ட்டில் வாங்கி தரோம், கவர்மெண்ட் அப்ரூவல் அப்படின்னு போட்டு நம்ம கவர்மெண்ட் சிம்பிள் எல்லாமே போட்டு பிரதமர் மோடியோட படம் எல்லாமே போட்டு வரும். அது வந்து இப்போ உங்களுக்கு எப்படின்னா, உங்களுக்கு உங்கள் பேன் கார்டு, ஆதார் கார்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் கொடுங்க அப்படின்னு சொன்னால் செக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. செக் பண்ணக்கு நீங்கள் கொடுத்த கேப்பில் உங்களுக்கு இவ்வளோ அஞ்சு லட்சம் இல்லை நாலு லட்சம் எலிஜிபிளாக இருக்கணும்னா நீங்கள் நினைப்பீங்க, சரி நமக்கு ரெண்டு லட்சம் தான் தேவைப்படும், நாலு லட்சம் கொடுக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் நினைப்பீங்க. நினச்சி அந்த அப்ரூவல் ஆகிற கேப்பில் என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு இன்சூரன்ஸ் மட்டும் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்சூரன்ஸ் அமௌண்ட்டுக்காண்டி நீங்கள் ஒரு ரெண்டாயிரம் மட்டும் பே பண்ணுங்கள் அப்படின்னு. நீங்கள் என்ன நினைப்பீங்க, அஞ்சு லட்சம் வரதில் ஒரு ரெண்டாயிரம் தானே, எவ்வளோ கடன் பட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தை கொடுப்பீங்க. ரெண்டாயிரம் கொடுத்தோன்னா அவன் பில்லு மாதிரி அனுப்புவான், ஃபேக் பில்லு. உங்கள் அமௌண்ட் வந்து நாங்கள் ரிசீவ் பண்ணிட்டோம், திரும்ப வந்து வெரிஃபிகேஷனில் இருக்குது, பெண்டிங்கில் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழித்து ஒரு மெசேஜ் வாட்ஸ்அப்புக்கு வரும். ஏன்னா வாட்ஸ்அப்பில் உங்களை லிங்க் பண்ணிடுவாங்க, அந்த வாட்ஸ்அப் நம்பர் வாங்கி அதில் வந்து உங்களுக்கு மெசேஜ் வரும், உங்கள் இது அப்ரூவல் ஆகிட்டு உங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி பில்லு வந்து கொஞ்சம் பெண்டிங்கில் கிடக்கு, உங்களுக்கு ஜிஎஸ்டி அமௌண்ட்டே இருக்காது, அக்கௌண்ட்டே இருக்காது, உங்களுக்கு ஜிஎஸ்டி அந்த மாதிரி ஏதாவது சொல்லி ஏமாத்துறாங்கன்னா நீங்கள் வந்து நம்பவே கூடாது, அந்த அமௌண்ட்டை போடவே கூடாது. நீங்கள் ஜி இது வந்து ஃபேக்கு தான். நீங்கள் வந்து அப்படி கொடுக்காங்கன்னா நீங்கள் வந்து ஒன்லி பேங்க்கில் போய் அந்த லெட்டரை கொடுத்து விசாரிங்க. விசாரித்து அது மூலமாக அது உண்மைத்தன்மைனா அடுத்த கட்டம் மூவ் பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் வந்து சைபர் கிரைமில் வந்து நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அல்லது க உடனே கான்டாக்ட் பண்ணால் அந்த பத்தொம்போது முப்பதுக்கு ஃபோன் அடித்து நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு நியரஸ்ட் இருக்கிற சைபர் கிரைமுக்கு கனெக்ட் பண்ணுவாங்க. அவங்ககிட்ட என்ன நடந்ததை சொன்னீங்கன்னா அவங்க அக்கௌண்ட்டை வந்து ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. உங்கள் பணமும் போகாமல் இருக்க இது ஒரு நல்ல வழியாக இருக்கும். இதுக்காண்டி நம்ம வந்து இப்போ அதை மெயினாக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஷ்டத்தில் இருக்கவங்கள மேலும் கஷ்டப்படுத்துறது, இருக்கிறவன்ட்ட வந்து மேலும் திருடுறதுக்கு வந்து இவங்க வந்து அதிகமாக வந்து சோஷியல் மீடியாவை யூஸ் பண்ணுறாங்க. அதை வந்து மக்கள் வந்து அவேர்னஸ் ஆகணும்னு சொல்லி தான் இந்த வீடியோ வந்து நம்ம போட்டிருக்கோம். மற்றும் நீங்கள் இதில் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். மற்றும் இன்னொரு விதமாக கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். அதை வந்து அடுத்த வீடியோவில் நான் வந்து தெளி.